நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காங்கயம் கிராஸ் மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வட இந்திய கிராஸ் மாடு. நாம் சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 4 பல் இரண்டாம் ஈத்துங்க. காங்கயம் கிராஸ் மாடு, செவல மாடாக இருக்குதுங்க. 4 பல்லு தானுங்க. மாடு நல்லா பெருவெட்டான பெரு உடம்புல இருக்குங்க. நல்ல திமிலேத்தம்ங்க, நல்ல புறவேத்தம், எல்லா பொறுப்பும் இருக்குது. நல்ல செவல மாடாக இருக்குது. நல்ல பெருவெட்டான மாடாக இருக்குதுங்க. நல்ல காம்பமைப்பு, நல்ல மடி அமைப்புங்க. சுழி சுத்தமாக தெளிவாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நேரம் 4 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. காலையில் 4, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் பால் நீங்கள் தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல மடி வந்துருங்க. நல்லா பின்மடி நல்லா சுருக்கம் இருக்குது. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளில் கன்று ஈனிருமுங்க. நல்ல மடி இறங்கிச்சுங்க. வயிறு நல்லா இறங்கிச்சு. இன்னும் 10 நாளில் கன்று ஈனிருமுங்க. நல்ல குணம்ங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். காம்பு பூக்காம்பாக இருக்குங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா பைப்பில் வர மாதிரி சீக்கிரம் கறந்துக்கலாமுங்க. நல்ல குணமாக இருக்குது. உடல் கூச்சம் மடி கூச்சம் எதுவும் கிடையாதுங்க. குணமான மாடாக இருக்குது. கிராஸ் மாடாக இருக்குதுங்க. அதிக கறவை திறனில் ஒரு மாடு இருக்குது. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 59,000 ரூபாய்ங்க. நல்ல கறவையில் ஒரு வீட்டு தேவைக்கு போதுமான அளவுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு மாடு வேணும், நல்ல தெளிவான மாடாக வேணும், கால் அணைக்காமல் பால் கறக்கணும், செவல மாடாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா 6 பல் 8 பல் ஆகும்போது மாடு நல்ல பெருவெட்டான பெருங்கூட்டான மாடாக வந்துருங்க. நல்ல சைஸில் நல்ல பெருமாடாக வந்துருங்க. 2 பல்லு சிறும்பல் நிற்குதுங்க. 4 பல்லு தானுங்க. ரெண்டாம் நீத்தாக இருக்குது. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. அதே கறவை திறனில் ஒரு மாடு இருக்குதுங்க. நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வட இந்திய கிராஸ் மாடுங்க. 4 பல்லுங்க, தலையீத்து மாடு. நல்லா குணமான மாடுங்க. நல்ல அமைப்பான மாடாக இருக்குது. நல்ல உடம்பு வர்க்கமுங்க. நல்ல திமிலேத்தமுங்க. புறவேத்தம் எல்லா பொறுப்பு இருக்குது. நல்ல தொப்புல இறக்கமுங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல மடி சுருக்கம் நல்லா இருக்குதுங்க. 4 காம்பும் தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல மடி வந்துருங்க. தலையத்துலேயே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 லிட்டர் பால் நேரம் நாம் தெளிவாக கறந்துக்கலாம். காலையில் 3, சாயந்தரம் 3 கறக்கிற அளவுக்கு நல்ல மடி வந்துருங்க. இதனுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. நல்ல உடசலான மாடாக இருக்குதுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 49,000 ரூபாய்ங்க. இந்த இரண்டு மாடுகளுமே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூர் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நீங்கள் நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்ன்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணையினுடைய லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். எல்லா விவரங்களையும் நீங்கள் அப்போவே கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க.
நல்ல மாடாக வேணும், நல்ல கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும், நல்ல குணமான மாடாக வேணும் அப்படின்னா நம்ம பண்ணைக்கு வாங்க. நீங்கள் தெளிவுபடுத்தி எந்த மாடு எந்த கன்று வேணுமோ நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானுங்கிறத ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருங்க. நன்றி, வணக்கம்ங்க.